ப்பா தவசி எத்தனை கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்து உறவு முறை இல்லைனால அந்தஸ்து கௌரவத்தில் என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதனையும் காணமா நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டே நானு எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா என்னோட ஆசை சொல்லி போட்டா ஆமா ஏ ஆத்தா புளிய மரத்துல அழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ அவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ

பொங்க வெண்டாயெல்லாம் இங்க செல்லாது வேணா onu செய்ங்க என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து ஜெயிச்சிட்டீங்களா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்க கிட்டே கொடுத்துறேன் பொங்க சாரி அப்படி இந்த பம்பரம் நான் தரேன் என்னங்க يا கைரே அது டே சரி சரி அம்மா

பண்ணல திட்டங்க நாளைக்கு மெதுவா மெதுவா அப்படி சண்ட பாரு சண்ட பாரு புரிவை பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற. பாத்து பேசுறா 10 பேருக்கு இந்த லட்சணத்துல வேற முன்னாடி எங்க இல்லையா சரி நான் சொல்றதை கேளு. வை. நல்லா நல்லா இருக்கியா? நல்லா கவுண்டரே. yeah! Oh பண்ணாதீங்களா இது யாரா அந்த தெரியலீங்க பெரிய புட்டி தான் ஒண்ணா வேற இருக்கு நான் நினைக்கிறேன் நீ ஒண்ணு நினைக்க வேணா கேட்டு போடலாம் அதான் நினைச்சேன் தம்பி

அய்யா அய்யா ஜோடி விட்டு இருக்கயா ஹ்ம் படிச்சவங்கள பாத்திருக்க மாட்டாங்க என் வீடு இறக்கையா பேசுற கூலி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியம் ஐயோ!

உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா